Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே சொகுசு பேருந்து கவிழ்ந்த விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கவியரசனிடம் கேட்கலாம். கவியரசன், வணக்கம். எப்படி இந்த விபத்தானது நடந்தது, முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பாலம் கட்டுமான பணி நடைபெற்று வரும் இடத்தில் எந்தவித அறிவிப்பு பலகையும் வைக்காததால் பயணிகளுடன் வந்த சொகுசு பேருந்து சாலையின் தடுப்பு கட்டையில் மோதி தலைகுப்புற கவிழ்ந்து விபத்து. இந்த விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் ஏற்பட்டு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாகர்கோயிலிருந்து சொகுசு பேருந்து ஒன்று முப்பது பயணிகளுடன் சென்னை சென்று கொண்டிருந்த போது இந்த பேருந்து ஹரிகரன் என்பவர் ஓட்டி கொண்டு வந்தார். இந்த பேருந்தானது உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஆசனூர் தேசிய நெடுஞ்சாலையில் பாலம் கட்டுமான பணி நடைபெற்று வரும் இடத்தில் வந்தபோது அங்கு எந்தவித அறிவிப்பு பலகையும் இல்லாததால் சர்வீஸ் சாலையில் சென்ற பேருந்து சாலையின் தடுப்பு கட்டையில் மோதி தலைகுப்புற கவிழ்த்தது. இதில் பயணம் செய்த ஓட்டுநர் உட்பட இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து வந்த உளுந்தூர்பேட்டை போக்குவரத்து போலீசார் இவர்களை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போக்குவரத்தை சீர் செய்து வருகின்றனர். மேடம் யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.